Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பாதகமற்றவைகளாக தோன்றுபவைகள். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். தியானம். தூர தேசம் ஒன்றிற்கு சுற்றுலா சென்ற வாலிபனானவன் சென்ற பஸ் வண்டியானது எதிர்பாராத விபத்தொன்றிலே அகப்பட்டதால் தன் சொந்த ஊருக்கு திரும்ப முடியாதபடிக்கு தனியே விடப்பட்டிருந்தான். அவனுடைய தகப்பனானவர் ஐஸ்வர்யமுள்ளவராக இருந்ததால் கடல் வழியாக வீடு திரும்பும்படிக்கு அவனுக்கு ஒரு கப்பலை ஆயத்தப்படுத்தி அவனுடைய கடல் யாத்திரைக்கு வேண்டிய யாவற்றையும் செய்து கொடுத்தார். தன் சொந்த ஊருக்கு திரும்ப போகிறேன் என்ற பரவசத்துடன் கடல் யாத்திரையை ஆரம்பித்தான். சில நாட்கள் சென்றதும் எங்கும் கடல் மயமாகவே இருந்ததால் பொழுதை கழிக்க ஏதாவது புதிதாக செய்ய வேண்டுமென்ற எண்ணம் அவனுக்கு உண்டாயிற்று. தன் கப்பலின் பருமனை கடலிலே சென்று கொண்டிருக்கும் மற்ற கப்பலுடன் ஒப்பிட்டு பார்த்தான். பின்னர் எப்படி மிகவும் பாரமான இந்த கப்பல் மிதக்கின்றது என்பதை குறித்து ஆராய ஆரம்பித்தான். இவற்றிலே அதிக நேரங்களை செலவு செய்து வந்ததால் தன்னுடைய இலக்கை குறித்த எண்ணம் அவன் மனதிலே தணிய ஆரம்பித்தது. கப்பலை பராமரிக்கும் காரியங்களை தவறவிட்டான். சிறிதாக ஆரம்பித்த பொழுதுபோக்கு அவனுக்கு புத்தியை தெளிவிக்கிறதாக இருந்தது. அதனால் அவன் அவற்றை குறித்து மிகவும் ஆர்வம் கொண்டான். அவன் கடல் யாத்திரைக்காக அனுதினமும் தான் செய்ய வேண்டிய கடமை பொறுப்புகளை மறந்து போனான். பிரியமான சகோதர சகோதரிகளே, பரம யாத்திரிகளாக இந்த உலகத்தை கடந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த யாத்திரைக்கு வேண்டிய யாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். நாட்கள் கடந்து செல்லும் போது சலிப்படைந்து போய் விடாதபடிக்கு இலக்கின் மேல் கண்களை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதன்படிக்கு அனுதினமும் வேத வார்த்தைகளால் நீங்கள் செய்யப்பட வேண்டியவைகளை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். பொழுதுபோக்குகள் உங்களுக்கு பாதகமற்றதாக தோன்றலாம். அவை சிறிதாக ஆரம்பித்து பின்னர் உங்கள் உள்ளத்தை ஆளுகை செய்யாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். கிறிஸ்து இயேசுவினால் நீங்கள் எதற்காக பிடிக்கப்பட்டீர்களோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்ந்து முன்னேறுங்கள். இலக்கை அடைவதற்கானவைகளை செய்வதற்கு மறந்து போய் விடாதிருங்கள். ஜெபம் செய்வோம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக என்னை அழைத்த தேவனே, தாபரிக்கும் ஊர் எது என்பதை நான் பாதி வழியிலே மறந்து மதியீனனாக மாறாதபடிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.